முற்போக்கு பேசுகிற இயக்குனர்கள் எதனால தங்களுடைய படத்துல ஒரு டார்க் ஸ்கின்னான ஒரு கதாநாயகியை காஸ்ட் பண்றது இல்லை அப்படின்ற ஒரு கொஸ்டின் தான் இப்போ ஒரு மிகப்பெரிய கேள்வியாக எழுப்பியிருக்குது. ரீசெண்டாக ஒரு ஈவெண்ட்ல வந்து மாரி செல்வராஜை பார்த்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஒரு கொஸ்டின் பண்றாரு. என்ன அப்படின்னா, இது ஒரு கான்ட்ரவர்ஷியலான ஒரு கொஸ்டின் அப்படின்றத ஒரு முன்னாடி ஒரு டிஸ்க்ளைமரையும் போட்டு அந்த கேள்வி கேட்கிறாரு. என்னன்னா, இவ்வளோ முற்போக்கு பேசுற நீங்க வந்து எதனால ஒரு டார்க் ஸ்கின் உள்ள ஒரு ஹீரோயினை நீங்க வந்து காஸ்ட் பண்ணவே கூடாது? இப்போ அனுபமா பரமேஸ்வரன் வந்து பைசன் படத்துல நடிச்சிருந்தாங்க. அவங்க அஃப்கோர்ஸ் அவங்க வந்து ஒரு ஒரு ஃபேர் ஸ்கின்னான ஒரு விமன் அப்படின்னும் பொழுது இந்த படத்துக்கு தேவையான ஒரு கதாநாயகி அப்படின்றது, இந்த படத்துக்கு தேவையான அந்த கதாபாத்திரம், அந்த மணத்தி கிராமத்துல உள்ள அந்த பெண் அப்படின்றவங்க வந்து ஒரு டார்க் ஸ்கின்னான ஒரு பெண் தான் தேவைப்படுறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இந்த இடத்துல இருக்குது. ஸோ இப்போ என்ன பண்றாரு மாரி செல்வராஜ் என்னன்னா, அனுபமா பரமேஸ்வரனை காஸ்ட் பண்ணிட்டு அவங்களுக்கு வந்து கொஞ்சம் இந்த ஒரு டேன் கிரீம் மாதிரி போட்டு அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு டார்க் ஸ்கின் விமனா போர்ட்ரே பண்றாங்க. இப்படி இருக்கையில எதனால நீங்க ஆல்ரெடி டார்க் ஸ்கின்னா இருக்கிற ஒரு கதாநாயகியை ஏன் நீங்க காஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியை எழுப்புறாங்க. அதுக்கு மாரி செல்வராஜ் சொன்ன ஒரு பதில் வந்து இப்போ ஒரு டாக்கை ஏற்படுத்திருக்கு, கொஞ்சம் லைட்டா ஒரு கான்ட்ரவர்ஷியலுமே ஏற்படுத்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். என்ன அப்படின்னு பாத்துட்டீங்க அப்படின்னா, ஆஹ் இப்போ நீ வெள்ளத்தோலோட இருக்கிற, ஆனா எனக்கு இது தேவை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை ரிஜெக்ட் பண்றது சரியா இருக்காது. அதாவது நீங்க வந்து நீங்க ஒரு ஒயிட் ஸ்கின்னா இருக்கீங்க, ஆனா என்னோட கதாபாத்திரத்துக்கு அந்த ஒயிட் ஸ்கின் தேவையில்லை அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்றது it's not fair அப்படின்ற மாதிரியான ஒரு பாயிண்ட் சொல்லியிருந்தாரு. இதுக்கு எதிராக சில கேள்விகளும் எழுப்பப்படுது. அது என்னென்ன கேள்விகள் அப்படின்றத இப்போ நம்ம பார்த்துடலாம். இதே மாதிரி நீ வெள்ளத்தோலா இருக்கிற அதனால என்னால காஸ்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மாரி செல்வராஜ் சொல்றாரு. ஓகே ரைட், அதுல ஒரு பக்கம் நீங்க நியாயம் புகுத்துறீங்க அப்படின்னா, எதனால இது வரைக்கும் நீங்க பாத்துட்டீங்கன்னா தமிழ் சினிமா வரலாற்றிலேயே டார்க் ஸ்கின் உள்ள ஒரு கதாநாயகி அப்படின்றவங்க வந்து காஸ்ட் பண்ணாமலே இருந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு டார்க் ஸ்கின்னா இருக்குது அப்படின்றதுனால தானே அவங்க அதுல ஒதுக்கப்படுறாங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. அதனால டார்க் ஸ்கின் உள்ள ஒரு கதாநாயகி தான் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க ஏன் ஒரு டார்க் ஸ்கின் உள்ள கதாநாயகி நீங்க நேரா தேடி போகக்கூடாது அப்படின்ற ஒரு கேள்வியும் எழு எழுப்பப்படுது. இந்த ஒரு டிபேட்ல பல முன்னணி இயக்குனர்கள், குறிப்பா ப்ரொக்ரஸிவ் இயக்குனர்கள் அப்படின்னு நம்ம சொல்லப்படுற அந்த இயக்குனர்களுடைய பேருமே இதுல அடிப்படுது. வெற்றிமாறன் வெற்றிமாறன் அஃப்கோர்ஸ் அவ்வளோ ப்ரொக்ரஸிவான நிறைய படங்களை எடுத்திருக்கிறவர், நிறைய சோசியல் இஷ்யூஸை அட்ரஸ் பண்ணியிருக்கிற ஒரு இயக்குனராக தான் அவர் இருக்கிறாரு. பட் இருந்தாலும் விடுதலை படத்துல வந்து பவானிஸ்ரீயை வந்து ஒரு காஸ்ட் பண்ணியிருந்தாரு. பவானிஸ்ரீ அஃப்கோர்ஸ் அவங்க வந்து ஒரு ஒரு லைட்டா ஒரு ஃபேர் ஸ்கின்னான ஒரு ஒரு பர்சன் தான், ஒரு விமன் தான் அப்படின்னும் பொழுது, ஆனா அந்த படத்துக்கு ஒரு டார்க் ஸ்கின் விமன் தேவைப்படுறாங்க அப்படின்னும் பொழுது என்ன பண்றாங்கன்னா பவானிஸ்ரீயை காஸ்ட் பண்ணிட்டு அவங்களுக்கு டேன் கிரீம் இல்லை சம்திங் அது மாதிரி ஒரு டார்க் ஸ்கின் விமனா மாத்துறாங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் அப்பவே எழுந்தது. அதே மாதிரி இந்த வருஷம் வெளியான ரெட்ரோ திரைப்படத்துல பூஜா ஹெக்டேயை காஸ்ட் பண்ணி அவங்களுக்கும் இதே மாதிரியான ஒரு டார்க் ஸ்கின்னை வந்து மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த க்ரீமை வந்து மாத்தி டார்க் ஸ்கின்னா மாத்துறாங்க. இந்த ஒரு கான் இந்த ஒரு தியரி இல்லை இல்லை இந்த ஒரு ட்ரெண்ட் அப்படின்றது வந்து இதுக்கு முன்னாடியுமே நடந்திருக்கு. ஐரா மூவில வந்து நயன்தாராவுக்கு இது பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி ஃபேமிலி மேன் டூ சீரீஸ்ல பாத்துட்டீங்க அப்படின்னா சமந்தாவுக்குமே இது பண்ணியிருப்பாங்க. ஸோ இது மாதிரியான ஒரு விஷயம் எதனால ஆபத்தா பார்க்கப்படுதோ இல்லை எதனால ஒரு அநியாயமா பார்க்கப்படுதோ ஒரு அநீதியா பார்க்கப்படுது அப்படின்றத நம்ம இப்போ பார்த்துடலாம். தமிழ் சினிமாவா இருக்கட்டும் இல்லை எந்த ஒரு சினிமாவா இருக்கட்டும், மலையாளம் சினிமாவோ இல்லை தெலுங்கு சினிமாவோ யார் எந்த ஒரு Cinema எடுத்தாலும் கதாநாயகிகள் சூஸ் பண்றாங்க அப்படின்னும் பொழுது அதுக்கு ஒரு ஃபேர் ஸ்கின்னான ஒரு விமனை தான் சூஸ் பண்றாங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் வந்து பல ஆண்டுகளாகவே இருந்து வருது. அப்படி இருக்கும் பொழுது ஓகே ரைட், நீங்க ஃபேர் ஸ்கின்னான ஒரு விமனை சூஸ் பண்றீங்க, ரைட் ஃபைன். நீங்க ஒரு டார்க் ஸ்கின்னான ஒரு விமனுக்கு நீங்க கடைசி வரைக்குமே வாய்ப்பு தரவே மாட்டீங்க அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய அநியாயமா பார்க்கப்படுதுங்க. ஆஹ் தொடர்ந்து ஃபேர் ஸ்கின் தான் அழகு, இல்லை அந்த வெள்ளைத்தோல் தான் அழகு அப்படின்ற ஒரு விஷயத்த Cinema மூலமா தெரிஞ்சோ தெரியாமலோ புகுத்திக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் பல ஆண்டுகளாவே இருந்து வருது. இன்க்ளூடிங் நம்ம பார்த்தோம்னா சைக்கோல வந்து அதித்தி ராவ் வந்து நடிச்சிருப்பாங்க. அதுலயுமே அதுவுமே ஒரு முற்போக்கு பேசக்கூடிய மிஷ்கின் மாதிரியான ஒரு இயக்குனர், எதனால அங்கேயும் ஒரு ஃபேர் ஸ்கின்னான ஒரு கதாநாயகி தான் நீங்க வைப்பீங்களா அப்படின்ற ஒரு கொஸ்டினும் அந்த இடத்துல வைக்கப்படுது. இந்த பிரச்சனை அப்படின்றது வந்து ஆரம்ப கால சினிமால இருந்தே இருக்குது. நைன்டி ரொம்ப ஏர்லி நைன்டிஸ்ல இருந்தே இந்த நைன்டீன் ஹண்ட்ரட்ஸ்ல இருந்தே இந்த பிரச்சனை அப்படின்றது இருக்கு. ஒரு ஃபேர் ஸ்கின்னான ஒரு பொண்ணு இருந்தாங்கன்னா ஹீரோயின் மெட்டி ஹீரோயினா வச்சுக்கலாம்ப்பா அப்படின்ற மாதிரி, இல்லை ஏதோ ரொம்ப ஃபேர் ஸ்கின்னா இருக்கிறாங்க அப்படின்னா நம்ம ஒருத்தங்களை பார்த்து நீ ஹீரோயின் ஆயிடலாமே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனநிலையுமே நம்மளுக்கு இருக்குது. எதனால அப்படின்னா through the years Tamil cinema வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் அவங்க ப்ரொமோட் பண்ணிட்டே இருக்காங்க. ஒரு ஃபேர் ஸ்கின்னா இருக்கிற ஒரு பொண்ணா ஹீரோயின் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை அவங்க ப்ரொமோட் பண்ணும் பொழுது ஃபேர் ஸ்கின்னா இருக்கிறவங்க தான் அடுத்து ஹீரோயினா ஆகணும் அப்படின்ற ஒரு ட்ரெண்டுமே கிரியேட் ஆகுது. ஏன் ஒரு டார்க் ஸ்கின்னா இருக்கிற ஒரு பெண் ஏன் நீங்க காஸ்ட் பண்ண மாட்டீங்க அப்படின்ற ஒரு கேள்வியுமே இந்த இடத்துல எழுது. அண்ட் அது குறிப்பா எதனால மாரி செல்வராஜ் மாதிரியான இயக்குநர்கள்ட்ட கேட்கறாங்க அப்படின்னா மேபி லைக் அதுல வந்து அவங்க ஒரு உரிமையையும் அவங்க பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். தொடர்ந்து பலதரப்பட்ட சோசியல் இஷ்யூஸை வந்து அட்ரஸ் பண்ணிட்டு இருக்கிற இயக்குநர்கள்ல ஒருத்தங்க வந்து மாரி செல்வராஜ். அத்தனை ப்ரொக்ரஸிவான விஷயங்களை அவர் படத்தின் மூலமா சொல்லிட்டு வர்றாரு. சமூகத்துக்கு நிறைய நல்ல நல்ல செய்திகளை சொல்லிட்டு வர்ற ஒரு இயக்குனர் தான் மாரி செல்வராஜ் அப்படின்னும் பொழுது அவங்க மீது ஒரு சின்ன உரிமை எடுத்துக்கிறாங்க. இவ்வளோ ப்ரொக்ரஸிவான ஒரு விஷயங்களை பேசும்பொழுது why not do this also அப்படின்ற மாதிரி இந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க முன்னெடுத்து கொண்டு போலாமே. நிறைய டார்க் ஸ்கின் உள்ள நடிகைகள் ரொம்ப ஒரு அருமையான நடிகைகளும் இருக்கிறாங்க. அவ்வளோ பெர்ஃபார்மர்ஸ் வந்து டார்க் ஸ்கின்னான ஆக்ட்ரஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னும் பொழுது உங்க கதை டார்க் ஸ்கின் ஆக்ட்ரஸை டிமாண்ட் பண்ணும்போது எதனால நீங்க டார்க் ஸ்கின் ஆக்ட்ரஸை நோக்கி போகாம மறுபடியும் ஒரு ஃபேர் ஸ்கின் ஆக்ட்ரஸை நோக்கி போறீங்க அப்படின்ற ஒரு கேள்வியுமே இங்க கேட்கப்படுது. இது மாதிரி டார்க் ஸ்கின் ஆக்ட்ரஸ் வந்து டிமாண்ட் பண்ற ஒரு சப்ஜெக்ட்டுக்கு dark skin actress Tamil cinema cast பண்ணதே இல்லையான்னு கேட்டாங்கன்னா நிறையவே பண்ணியிருக்கிறாங்க. ரீசெண்டான எக்ஸாம்பிள்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா கடைசி ஒரு பத்து வருஷத்துல வந்து எக்ஸாம்பிள்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரஞ்சித்தோடைய ரெண்டு முக்கியமான படங்கள் நம்ம பார்த்துடலாம், காலா அண்ட் கபாலி. கபாலி படத்துல ரஜினிகாந்த் அவர்களுடைய மனைவி கதாபாத்திரத்துக்கு ராதிகா ஆப்தேயை காஸ்ட் பண்ணிருப்பாங்க. ராதிகா ஆப்தே அஃப்கோர்ஸ் ஒரு டார்க் ஸ்கின்னான ஒரு ஆக்ட்ரஸ் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த ஒரு கேரக்டர்ல அந்த ஒரு கதாபாத்திரத்துக்கு ஒரு டார்க் ஸ்கின்னான ஒரு ஆக்ட்ரஸ் தான் டிமாண்ட் பண்ணுது அப்படின்னு தெரிஞ்சதும் அவர் வந்து ஒரு டார்க் ஸ்கின் ஆக்ட்ரஸ் அந்த இடத்துல காஸ்ட் பண்ணிருப்பாங்க. அதே மாதிரி காலா படத்துல நீங்க பாத்துக்கங்க, காலா படத்துல ரஜினி அவர்களுடைய மனைவி கதாபாத்திரத்துக்கு ஈஸ்வரி ராவை காஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஈஸ்வரி ராவுமே ஒரு டார்க் ஸ்கின் ஆக்ட்ரஸ் அப்படின்றத நம்ம இங்க நோட் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அந்த கதாபாத்திரம் வந்து உங்களுக்கு டார்க் ஸ்கின் ஆக்ட்ரஸ் ரோலை டிமாண்ட் பண்ணுது அப்படின்னா நீங்க ஏன் டார்க் ஸ்கின் ஆக்ட்ரஸ்க்கு நீங்க போக மாட்டீங்க அப்படின்ற ஒரு கேள்வியுமே இங்க எழுது. இப்போ மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடியுமே இந்த எயிட்டிஸ்லையும் இருக்கட்டும் இல்லை செவன்டீஸ்லையுமே இந்த மாதிரியான ட்ரெண்ட் வந்து இருந்திருக்கா நம்மளால பார்க்க முடியுது. பாரதி ராஜாவா இருக்கட்டும் இல்லை பாலு மகேந்திராவா இருக்கட்டும், தொடர்ந்து நிறைய டார்க் ஸ்கின் ஆக்ட்ரஸை காஸ்ட் பண்ணதை பார்த்துருக்க முடிஞ்சுது. யூஸ்வலாகவே சொல்லுவாங்க, ஓகே கருப்பு தோல்ல ஒரு ஹீரோ வரவே கூடாது அப்படின்னு போது ரஜினிகாந்த் வந்தார் அப்படின்னு சொல்லும்போது அதே ஒரு இது எதனால ஒரு ஹீரோயினை பார்த்தோ இல்லை ஒரு கதாநாயகியை பார்த்தோ அந்த ஒரு கேள்வி நம்மளால கேட்க முடியல அப்படின்ற ஒரு கேள்வியுமே இங்க இருக்குது. எதனாலனா through the years okay right Rajinikanth அவர்கள் வந்து அந்த இதை பிரேக் பண்ணிட்டாரு, டார்க் ஸ்கின்னை பிரேக் பண்ணிட்டாரு அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். விஜய் அவர்கள் அந்த டார்க் ஸ்கின் ட்ரெண்டை பிரேக் பண்ணிட்டாருன்னு சொல்லலாம். தனுஷா இருக்கட்டும், விஷாலா இருக்கட்டும், இப்போ ரீசெண்டாக வந்துட்டு பிரதீப் ரங்கநாதனா இருக்கட்டும், மணிகண்டனா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை இந்த ட்ரெண்டை இத்தனை பேர் பிரேக் பண்ணிட்டாங்க அப்படின்னும் பொழுது ஒரு டார்க் ஸ்கின் ஆக்டரை முன்னிறுத்தி எங்களால் ஒரு சூப்பர் ஸ்டாரா மாற்ற முடியும், ஒரு நல்ல நடிகராக இருந்தால் மட்டும் போதும், ஒரு கதாநாயகனா எங்களால் மாற்ற முடியும் அப்படின்ற ட்ரெண்டை throughout the years Tamil cinema தொடர்ந்து பண்ணிட்டு வருது. ஆனா எதனால ஒரு கதாநாயகிக்கு அந்த ஒரு விஷயத்த அவங்களால பண்ண முடியல, எதனால அந்த இதை பண்ண மறுக்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வியுமே இருக்குது. ஆஹ் ராதிகாவா இருக்கட்டும், இல்லை அதுக்கு முன்னாடி சில்க் ஸ்மிதாவா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதாநாயகிகள் அப்படின்றவங்க வந்து அந்த எயிட்டிஸை தாண்டி நைன்டிஸ்குள்ளேயே அவங்களால வர முடியல. அந்த நைன்டிஸ்க்கு மேலேயே அந்த ட்ரெண்ட் டோட்டலா மாறிடுது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபேர் ஸ்கின்னான கதாநாயகிகள் தான் அதுக்கப்புறமே வர ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் maybe like one or two படங்கள் அப்படி வந்தாலுமே தொடர்ந்து ஒரு டார்க் ஸ்கின் ஆக்ட்ரஸ்க்கோ இல்லை ஒரு டார்க் ஸ்கின் ஹீரோயினுக்கோ தொடர்ந்து வாய்ப்புகள் வந்து இங்கே கிடைக்கலையோ அப்படின்ற ஒரு ஆதங்கம் அப்படின்றது வந்து இங்க இருக்கிற ஆடியன்ஸ்ல இருக்குது அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. குறிப்பா இந்த கான்ட்ரவர்சி அப்படின்றது மாரி செல்வராஜ் எதனால இந்த இது பண்ணல அப்படின்ற ஒரு கேள்வியுமே எழுப்பியிருக்கு. மாரி செல்வராஜ் மட்டும் இல்லாம வெற்றிமாறனா இருக்கட்டும், மிஷ்கினா இருக்கட்டும், கார்த்திக் சுப்புராஜா இருக்கட்டும், தொடர்ந்து பல முற்போக்கு படங்கள், தொடர்ந்து பல ப்ரொக்ரஸிவ் படங்கள் எடுக்கிற இந்த இயக்குனர்களும் ஏன் இதை பண்ணல அப்படின்ற ஒரு கொஸ்டினையுமே இந்த இடத்துல எழுப்பியிருக்கிறாங்க. இந்த விவகாரம் குறித்த உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணுவோம்.